ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜயோட பாட்டி வந்து காவேரி வந்து கோவிலுக்கு இட்டுன்னு போவாங்க. கோவிலுக்கு இட்டுன்னு போது காவேரி வந்து காட் கிட்ட வந்து வேண்டுவாங்க, என்ன கடவுளே எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும்ன்ட்டு தானே கேட்டேன், இந்த இடத்துல ஏன் என் வாழ்க்கை இவ்வளோ சிக்கலாக இருக்குது, என்னால் விஜயை புரிஞ்சுக்க முடியலையா, இல்லை விஜயை என்னால் புரிஞ்சுக்க முடியலையானே தெரியலையே, விஜய் சந்தோஷப்படுவாருன்னு தான் அவருக்கு பிடிச்ச ஒரு கிஃப்ட்டை எடுத்து வந்து கொடுத்தேன், இன்றைக்கி அந்த கிஃப்டே என் வாழ்க்கையை அழிக்குதே, நான் என்ன பண்ணட்டும், என்னால் ஒரு நிதானமாகவே இருக்க முடியலையே, என்னால் எல்லாரையுமே எதிர்த்து எறிஞ்சு பேச முடியுது, என் மனம் அவ்வளோ வலியாக இருக்குது, நான் என்ன பண்ணணுன்ட்டு காவேரி வந்து கோவிலில் வந்து கண்ணீரோடு அழுகுறாங்கங்க. அந்த இடத்துல வந்து காவேரி வந்து விஜயை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன், அவரை நான் யாருக்கிட்டேயும் விட்டு கொடுக்க மாட்டேன், அவர் எனக்கு வேணும், நீங்கள் ஏதாவது எனக்கு பண்ணுங்கன்னு காடுகிட்ட ரொம்ப உண்மையாக ப்ரேயர் பண்ணுவாங்கங்க. எங்கள் பைபிளில் சொல்கிறது, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்ன்ற மாதிரி காவேரியோட ஆசையை வந்து அப்பா பரிபூரணமாக கொடுக்கணுன்ட்டு நான் ப்ரேயர் பண்ணேங்க. காவேரி ரொம்ப சோகமாகவும் ரொம்ப சேடாகவும் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. காவேரி ஹாப்பியாக இருக்கணுன்றவங்க வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்க.